ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சோறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உருளி கூட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பெப்பர் ஃப்ரை, அப்புறம் சிக்கன் கிரேவி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் பொரிச்சது. அப்புறம் தக்காளி ரசம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோதான் ஸ்பெஷல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட Prabstep சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye friends.